ஓம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு நட்சத்திரத்தின் அதிதேவதைகள். இதுக்கு முன்னாடி ராசினா என்னன்னு பார்த்தோம். அந்த ராசி மண்டலத்தில் என்னென்ன ராசி என்னென்ன பாதத்தில் அமைஞ்சிருக்குன்னு கடைசி வீடியோவில் பார்த்தோம். இப்போது அந்த நட்சத்திர வரிசையின்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிதேவதை இருக்காங்க. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அஸ்வினி நட்சத்திரம் சரஸ்வதி தேவி, பரணி நட்சத்திரம் யமன், கார்த்திகை நட்சத்திரம் அக்னி பகவான், ரோகிணி நட்சத்திரம் பிரம்மதேவன், மிருகசீர்ஷம் நட்சத்திரம் சந்திர பகவான், திருவாதிரை நட்சத்திரம் ருத்ர பகவான், புனர்பூச நட்சத்திரம் அதிதி, பூச நட்சத்திரம் பிரகஸ்பதி, ஆயில்ய நட்சத்திரம் ஆதிசேஷன், மக நட்சத்திரம் சுக்கிர பகவான், பூர நட்சத்திரம் பார்வதி தேவி, உத்திர நட்சத்திரம் சூரிய பகவான், அஸ்த நட்சத்திரம் காயத்ரி தேவி, சித்திரை நட்சத்திரம் துஷ்டா தேவன், சுவாதி நட்சத்திரம் வாயு பகவான், விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான், அனுஷ நட்சத்திரம் லக்ஷ்மி தேவி, கேட்டை நட்சத்திரம் இந்திரதேவன், மூல நட்சத்திரம் நைருதி பகவான், பூராடம் நட்சத்திரம் வருண பகவான், உத்திராட நட்சத்திரம் விநாயக பெருமான், திருவோண நட்சத்திரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, அவிட்ட நட்சத்திரம் அஷ்டவசுக்கள், சதய நட்சத்திரம் யம தர்மராஜன், பூரட்டாதி நட்சத்திரம் குபேர பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு, ரேவதி நட்சத்திரம் சனீஸ்வர பகவான். இவை நட்சத்திர தேவதைகள் ஆகும். அந்தந்த நட்சத்திரத்துடைய தேவதைகள் நம்ம எதுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய பலன் பார்க்கும் முறையில் இப்போ நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரு விதி இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ நான் இப்போ ஒரு ஒரு ஜாதகர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாருன்னு வச்சிங்களேன். அந்த ரோகிணி நட்சத்திரத்துடைய அதிபதியான சந்திரன் பகவான் எந்தெந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் அதிபதியாக வராரோ அந்த நட்சத்திரத்தில் நான் பிறந்தேன் அப்படின்னா அந்த நாட்களில் எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது. அப்படி மீறும் பட்சத்தில் தவிர்க்க முடியாத நம்ம ஏதாச்சும் ஒரு இதுவில் நமக்கு தெரியும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை செய்வார்கள். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை செய்வாங்க. ஓரளவுக்கு வந்து அதை சரி செய்ய முடியும். சரிங்களா? அந்த மாதிரி சில பலன் பார்க்கும் முறைக்கு இந்த நட்சத்திர அதிதேவதைகள் நமக்கு தேவைப்படும். அடுத்த வகுப்பு அடுத்த இதுவில் அடுத்த ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.